வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதி பதிவு ஒரு தோழியோட சந்தேகம்தான். அவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கிறதா அவங்க வந்து முன்னாடியே ஒரு கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சுது. சரி, ஒரு வீடியோ கொடுத்தோம்னா எல்லா தோழிகளுக்குமே இது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குமே அப்படின்றதுக்காக நான் இந்த ஒரு பதிவை வந்து கொடுத்துருக்கேன். இந்த பதிவு எதை பற்றியதுன்னா, நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கீறு பூச்சிகள், நாடா புழுக்கள், இந்த மாதிரி புழுக்கள் எல்லாமே நம்மளுடைய வயிற்றில் வந்து வளரக்கூடியது. இது வந்து வளர்ந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும், இதை எப்படி நம்ம இயற்கையாகவே சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதை தெளிவாக பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும்பொழுது ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகாது. என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கனாலும் குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதனால் இது எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். எல்லா குழந்தைங்களுக்குமே இந்த பிரச்சனை வந்து இருக்கும். நமக்குமே சின்ன வயசில் வந்து அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்டோம்னா நம்மளுடைய ஆசன பகுதியில் கொஞ்சம் பூச்சி கடிக்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அப்போல்லாம் வந்து பூச்சி மருந்து அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்பில் நம்மளுடைய பேரண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. இது வந்து காலப்போக்கில் நமக்கு அந்த பிரச்சனை வந்து தானாகவே வந்து குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம வந்து பெரியவங்களானதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்றதெல்லாம் வந்து குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லேயே வந்து டிவார்மிங் ப்ராடக்ட் வந்து இருக்கும். அதனால் நமக்கு வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான பூச்சி தொல்லைகள் இருக்காது. ஆனால் இது ஒரு சிலருக்கு கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். அது அவங்களுடைய வாழ்க்கை முறையிலையோ அல்லது அவங்களுடைய உடல், அதாவது அவங்களுடைய மூதாதையர்களுடைய உடல்லே அவங்களுக்கு வந்து வந்திருக்கு, ஜெனட்டிக்காகவும் இந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கலாம். சரி, அந்த மாதிரி இருக்கும் பொழுது இதுக்கு ஒரு ரெமெடி நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நார்மலாக வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் எல்லாருமே டிவார்மிங் டேப்லெட் வந்து எடுக்கணும். மெடிக்கல் ஷாப்லேயும் அது வந்து கிடைக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு மருத்துவர் அணுகியும் அந்த மாத்திரையை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து ரெகுலராக நம்ம பண்ணுறது இல்லை இல்லையா? அதனால் என்ன பண்ணலாம், பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் நேரத்தில் மலை வேப்பிலே நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது இந்த புழுக்கள் மட்டும் இல்லாமல் மலட்டு புழுக்களையும் சேர்த்து நம்மளால் வந்து வெளியேற்ற முடியும். அதை என்னால் சாப்பிட முடியல அப்படின்னக்கூடியவங்க சாதாரண வேப்பிலையை, இதை வந்து சாதாரண வேப்பிலை தான் நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா பீரியட்ஸ் டைமில் தான் சாப்பிடணும்னு இல்லை. எம்டி ஸ்டமக்கில் ஒரு மூணு உருண்டைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதுமானது. இந்த வேப்பிலை உருண்டைகளை எடுத்துக்கும் பொழுது மருந்து மாத்திரைகள் எடுக்கிறத அவாய்ட் பண்ணணும், அசைவ உணவுகளை அவாய்ட் பண்ணணும், ரொம்ப எண்ணெய் பதார்த்தங்கள், உப்பு புளிப்பு போன்ற உணவு பண்டங்களை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ரொம்ப ஸ்வீட் எடுக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் தவிர்த்து நமக்கு வந்து இம்மிடியட்டான ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற ரெமெடி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளவு வருஷம் உங்களுக்கு இந்த பிரச்சனை ஃபாலோ ஆகிட்டே இருக்குது அப்படின்னாலும் நிச்சயமாக அதுக்கு ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கும். விளக்கெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பூண்டு, வெள்ளை பூண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா தோல் உரிச்சிட்டு ஒரு ரெண்டு பூண்டு பல் மூணு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா நச்சுட்டு அந்த விளக்கெண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த பூண்டை வந்து நல்லா சேர்த்து வதக்கிடணும். வதக்கிட்டு அதை கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி அதில் வந்து சேர்த்துடணும். இது மூணையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அந்த பூண்டு மஞ்சள் பொடி விளக்கெண்ணெய் கலந்த அந்த கலவையை வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து சாப்பிடணும். இதை வந்து எந்த நேரத்தில் சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் நீங்கள் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிருக்கணும். அதுக்கப்புறமா இதை எடுக்கணும். இதை எடுத்ததுக்கு பிறகு எந்த ஒரு ஃபுட்டையுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. கடைசியாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிட்டு போய் படுக்கணும். இது என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே விளக்கெண்ணெய்க்கு அந்த மலச்சிக்கலை போக்கக்கூடிய தன்மை இருக்குது ஒன்று. இரண்டாவது வந்து பூண்டு மஞ்சள் வந்து ஆன்டிபாக்டீரியல், இது நம்ம நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். இது மூன்று விஷயங்களும் சேர்ந்து அந்த மலக்குடலில் இருக்கக்கூடிய அந்த பூச்சிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே தள்ளிடும். எத்தனை நாளைக்கு எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சமாக தான் இந்த பிரச்சனை இருக்குது, எப்பயாச்சும் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா ஒரு த்ரீ டேஸ் மட்டும் நைட்டில் எடுத்திங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் போச்சு, வெஜைனாலேருந்து கூட உங்களுக்கு வந்து இந்த வார்ம்ஸ் வந்து வருது அப்படின்னும் பொழுது இதை வந்து செவன் டேஸ் ஒரு நாள் கூட விடாமல் கண்டினியூஸாக சாப்பிடும் பொழுது அந்த முட்டைகள் அந்த அந்த பூச்சி என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா மருந்துகள் ஏதாச்சும் சாப்பிடும் பொழுது பூச்சிகள் அழிஞ்சிரும். ஆனால் இந்த பூச்சிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா அங்கங்கே முட்டை வச்சு விட்டுரும். அந்த முட்டைகள் ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வந்து பொரிஞ்சு வளர ஆரம்பிக்கும். திருப்பி வந்து உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை தொடர்ற மாதிரி இருக்கும். அந்த பூச்சியோடு சேர்ந்து அந்த முட்டைகளையும் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக அழிச்சோம்னா மட்டும்தான் இந்த பூச்சி பிரச்சனையிலேருந்து நம்மளால் வந்து முழுமையாக வெளிவர முடியும். அதனால் கண்டினியூஸாக ஏழு நாள் தொடர்ச்சியாக இதே போல் விளக்கெண்ணெயில் பூண்டு வதக்கி மஞ்சள் சேர்த்து தினம் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களுடைய இன்னர் வர்ஸை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணியே ஆகணும். ஏன்னா இன்னர் இன்னர் வர்ஸில் இந்த பூச்சியோட ஒன்று ரெண்டு முட்டைகள் இருந்துச்சுன்னா கூட அது மறுபடியும் உங்களுடைய உடலில் போய் மறுபடியும் இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்துறதுக்கு, மறுபடியும் பூச்சி பிரச்சனை வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களோட இன்னர் வேரை முடிஞ்ச அளவுக்கு சேஞ்ச் பண்ணிவிடுங்க. சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னா நல்லா சுடு தண்ணியில் மஞ்சள் உப்பு சேர்த்து நல்லா துவைச்சி சன்லைட்டில் நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பூச்சிகள் முட்டைகள் இருந்துச்சுன்னா கூட அது வந்து சரியாயிரும். அதே போல் உங்கள் கைகளில் நகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதையும் வந்து கட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்கீங்களோ அப்போ தான் உங்களுக்கு இந்த பூச்சி பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். எப்போவுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா ரெண்டு கைகளையும் அந்த நகைக்கண்ணையும் வந்து தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கோங்க. வெளியிடங்களில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா வெளியிடத்துல எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பான உணவு கிடைக்குங்கிறது தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே ஹைஜீனிக்கான உணவை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிடுங்க. முக்கியமாக டீ குடிக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் பொழுது கூட இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். அதே போல் பயன்படுத்தக்கூடிய சோப் கூட நீங்கள் வந்து தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் பயன்படுத்தக்கூடிய ஒரு சோப்பை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னும் பொழுது இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வந்து பரவறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதிகப்படியான அசைவ உணவுகள் எடுத்துக்கிறீங்க, அதிகமாக வந்து மாட்டு இறைச்சி பன்றி இறைச்சி எடுத்துக்கிறீங்க, ரெட் மீட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுதும் உங்களுக்கு வந்து இந்த புழுக்களுடைய பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இந்த புழுக்களுடைய கம்ப்ளைண்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்கள் உடலில் ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். இதுவே பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு மலக்குடலில் இருக்கக்கூடிய இந்த புழுக்களானது பக்கத்துலேயே வஜைனா இருக்கிறதுனால அந்த வஜைனா வரைக்கும் இது வந்து பரவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக uterus க்கு போயிடுச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். உங்களால் pregnancy கன்ஃபார்ம் பண்ணவே முடியாது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய uterus ஐ ரொம்பவே பாதுகாப்பாக ரொம்பவே சுத்தமாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமே உங்களால் karbam அடைய முடியும். இந்த மாதிரி புழுக்களுடைய பிரச்சனையோ இன்ஃபெக்ஷன்ஸோ ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு தனியாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து pregnancy க்கு ட்ரை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இதை சரி செய்ய ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாலே முக்கால்வாசி இந்த பிரச்சனை வந்து சரியாயிரும். மதிய நேரத்தில் மோரில் சுண்டைக்காய் வற்றல் இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா பொடி செஞ்சுட்டு மோரில் வந்து ஒரு ஸ்பூன் சுண்டை வத்தல் நீங்கள் மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கனாலும் இந்த புழு பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகிடும். அந்தளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துட்டீங்க அப்படின்னா வேறு மாதிரியான பெரிய பிரச்சனைகளை உங்களுக்கு இது வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அசௌகரியம், வெளியிடங்களுக்கு போக முடியாத தன்மை, இதெல்லாம் வந்து இது வந்து கொடுக்கக்கூடியது தான். அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து சரி செய்யக்கூடிய வழியை வந்து பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் ஏதாச்சும் ஒரு கசப்பு உணவை வந்து உணவில் வந்து சேர்த்துக்கிற மாதிரி பாருங்கள். அகத்திக்கீரையோ பாகற்காய், சுண்டைக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை உடைய காய்கறிகள் தான். இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டு வரும்பொழுதும் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சி நல்ல ஒரு தீர்வை வந்து கொடுக்கும். சேம் டைம் இது எல்லாமே உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.